வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பழக்கத்திற்கு மனிதன் அடிமையாகிறான். பழக்கத்தால் மனிதன் உயரவும் முடியும், தாழவும் முடியும். வாழ்விற்கு உயர்வளிக்கும் பழக்கங்களே ஒழுக்கம் எனப்படும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். உடலில் விண் உயிராக விரைந்த ஆற்றங்கள், உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, உடலில் உள்ள இன்ப துன்ப அனுபவங்கள், உற்ற அனுபவங்கள், சிந்தனை தெளிவு, உடல் உள்ளம் ஆற்ற முடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் வழி விரிந்த ஆற்றி உடல் வரையில் நின்றாற்ற மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிலும் பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சிக்கிரம், நோக்கினீர், அபான வாய்வு, நுவல் சுவாசத்தோடீர்கள், தூக்குமார் வேகம் தன்னை சுசன் தான் அடைக்கிறானே என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லுவாங்க, பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையில பாருலகில் போராடி கொண்டிருப்பவன் மனிதன் என்று. ஒரு உடல்ல நமக்கு ஒரு 14 கழிவுகள் என்று சொல்லுவாங்க சாமிஜி. வாழ்க்கை தத்துவத்துல தேவைகள் 3: பசி, தாகம், தட்பவெப்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம் என்று இந்த தேவைகள் 3 சொல்லுவாங்க. நாம வாழும் காலம் வரையிலும் இந்த 14 செயல்கள், கண்கள்ல 2 தூக்கம், கண்ணீர், மூக்குல சுவாசம், தும்மல், வாயில பசி, தாகம், ஏப்பம், கொட்டாயி, வாந்தி, அதே போல இருமல், மலதுவாரம் பிறப்புறுப்பு, சுக்கிலம், சிறுநீர், மலம், அபான வாயு, இந்த 14 செயல்கள் உடல்ல நடந்து கொண்டே இருக்கு. நாம ஒவ்வொரு நிலையும் நாம ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற அளவுல நாம நன்மையாக நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய அளவுல நம்ம வாழக்கூடியதுதான் ஒழுக்க பழக்கம் என்று சொல்லுவாங்க. அப்போ ஒரு உணர்வு ஏற்படுது, உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற அந்த பழக்க வழி எல்லோரும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயல்களையும் ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க அந்த செயல்களை மட்டும் அன்பும் கருணையுமாக நாம் வாழ்நாள் முழுவதும் செய்து வர வேண்டும். இந்த விளக்கங்களுக்கு மாறி ஒழுக்க சீலராக ஆராய்ச்சி தெளிவு என்ற முடிவுல நாம வாழ பழகி கொள்ளணும். நம்ம சுவாமிஜி அவங்க என்ன சொல்றாங்க, இந்த 14 செயல்கள்ல அளவுமுறை காக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது, மீறக்கூடாது, மாறக்கூடாது, முரணாக அனுபவிக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பசி, நமக்கு உடல் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக பசி உணர்வு ஏற்படுகிறது. பசி வந்து உடனே நாம சாப்பிடாம ஒரு 5லிருந்து ஒரு 10 நிமிடம் நீங்க கேப் விட்டுட்டீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தத்திலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் காற்றிலிருந்தும் நமக்கு தேவையான ஒரு 3 மடங்கு எனர்ஜியை எடுத்துக்கொள்ளுது. அதன் பிறகு நாம சாப்பிடும்போது உணவு அளவு குறையும். அப்போ மனமான ஒரு ஏப்பம் வரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே, அதுதான் அளவு. அந்த ஏப்பம் வர்ற மாதிரி இருக்கும்போதே நம்ம நிறுத்திடுறது இன்னும் சிறப்பு. எப்ப வந்ததுக்கு பிறகும் நாம மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லாம் பிடிச்சிருக்குது என்ற அளவுல நாம பசிக்கு சாப்பிடாம ருசிக்கு சாப்பிட்றது இருக்குங்கிறதுக்கு சாப்பிட்றது, அதுதான் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். இதை நாம புரிந்து கொள்ளணும். உணவு அளவா சாப்பிட்டா அது ரசமா, ரத்தமா, மாமிசமா, கொழுப்பா, எலும்பா, மஜ்ஜையா, சுக்கிலமா 7 தாதுக்களாக பிரிந்து இந்த உடலுக்கு தேவையான இந்த எனர்ஜியை கொடுக்கும். அதுவே அளவு மீறும்போது அது அஜீரண கோளாறாகி ஒரு புளிச்ச ஏப்பத்தை ஏற்படுது. அது நமக்கு ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் பண்ணுவோம். அது நம்முடைய வயிறையும் கெடுக்கும், நம்முடைய உடலையும் கெடுக்கும். இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். பலமுறை தெரிந்திருந்தும் நாம் இந்த தவறை தொடர்ந்து செய்து கொண்டே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம ஒவ்வொரு உணர்வு வந்ததற்கு பிறகு ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நாம அளவுமுறை காத்து அலட்சியப்படுத்தாம வாழ பழகிக்கொள்ளணும் என்று சொல்லி பழக்க வழி வாழாம விளக்கத்துக்கு அந்த ஒழுக்க சீலராக மாறி ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நாம வாழ பழகிக்கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.